ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம். இது பராக பத்ததி அப்படின்னு பாதுகையின் மேல் இருக்கின்ற துகள்களின் பெருமையை சொல்லுகின்ற சாப்டர் இது. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு? நேதியசாம் நிஜ பராக நிவேசபூர்வம் ஸ்பிருஷ்ட்வா சிராம்சி பவதி பவதி பவரோகவாஜாம் காடம் நிபீட்ய கருடத்வஜ பாதரக்ஷே மானக்ரஹம் சமயதி இவ சமயதி இவ பரைஹி அசாத்யம். நேதியசாம் நேதீயசாம் நிஜபராக நிவேஷபூர்வ ஸ்பிருஷ்ட்வா சிராம்சி பவதி பவரோகபாஜாம் கடம் கடம் நிபீட்ய கருடத்வஜ பாதரக்ஷே மானக்ரஹம் சமயதி இதி பரைஹி அசாத்தியம். கருடத்வஜ பாதரக்ஷே அப்படின்னு கருடக்குடியுடைய திருமாலின் பாதரக்ஷே அப்படின்னு கூப்பிடுறார். பாதரக்ஷே நேதியசாம் நேதியசாம் உம்மை அணுகி நிஜ பராக உமது அடிப்பொடிகளை உம்மேல் இருக்கும் துகள்களை உம்மேல் இருக்கும் தூசியை அப்படின்னு சாதாரணமாக சொல்லலாம். அடிப்பொடின்னு சொல்கிறது சரியாக இருக்குன்னு படுறதுனால அடிப்பொடிகளை சிராம்சி தமது நெற்றியில் நிவேசபூர்வம் ஸ்பிருஷ்ட்வா முழுதும் பரவ இட்டு கொண்டு அந்த பாதரட்சியின் மேல் இருக்கிற அந்த துகள்களை தன்னுடைய நெற்றியில் முழுவதுமாக இட்டுக்கொண்ட பாஜாம் அடியார்களுடைய பவரோக பிறவித்துயிர்களின் நிபீட்ய பாதிப்புக்களை எல்லாம், நிபீட்யன்னா அதில் வர்த்த நமக்கு என்ன துயரமெல்லாம் இருக்கும், என்ன கஷ்டமெல்லாம் இருக்கும், அவற்றை எல்லாம் அந்த பவரோக நிபீட்ய பிறவித்துயர்களின் பாதிப்புக்களை எல்லாம் காடம் கடம் காடமா காடம் சர்வ நிச்சயமாக பவதி தேவரீர் முதல் வரியில் இருக்கு பவதி பவதி தேவரீர் சமயதி இவ சமயதி போக்குகிறீர், சமன் செய்கிறீர், பாதிப்புகளை எல்லாம் சரி செய்கிறீர் என்று மானகிரகம் எங்களுடைய நம்பிக்கை.
பரைஹி மற்றவர்களால் அசாத்தியம் இது முடியாது, வேற எவர்களாலும் இது முடியாது. பாதரட்சையே உம்முடைய உண்மையில் இருக்கிற அந்த துகள்கள் செய்கின்ற காரியத்தை வேற யாராலும் செய்ய முடியாதுன்னு ஒரு பரத்துவ லெவலில் கொண்டு போயிட்டார் இந்த தூசி. இந்த பராக, பராகன்னா சொன்னோம் தூசி துகள் அப்படின்னு அழகாக இருக்கான்னு நினைக்கிறேன். அர்த்தமாக இருது உங்களுக்கு. தூரத்தை வேணால் படிச்சுடலாம். கருடக்கொடி உடைய திருமாலின் பாதரட்சையே உம்மை அணுகி உமது அடிப்பொடிகளை தமது நெற்றியில் முழுவதும் பரவ இட்டு கொண்ட பாஜாம் அடியார்களுடைய பவரோக சாரி பிறவித்துயர்களின் பாதி பாதிப்புகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக, காடம்னா ஃபேர்ம்லின்னு அர்த்தம், பர்மனண்ட்லின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். தேவரீர் சமயத்தி இவ போக்குகிறீர் என்று எங்களுடைய நம்பிக்கை. பறைஹி மற்ற எவர்களாலும் இது இயலாது. இதுதான் இந்த ஸ்லோகம். அர்த்தமாக என்ன ஸ்லோகத்தை படிக்கலாமா? இதுதான் ஸ்லோகம். நேதீயசாம் நிஜ நேதீயசாம் நிஜ பராக நிவேசபூர்வம் ஸ்பிருஷ்ட்வா சிராம்சி பவதி பவரோகபாஜாம் காடம் நிபீட்ய கருடத்வஜ பாதரக்ஷே மானக்ரஹம் சமயதி இவ பரைஹி அசாத்தியம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.